இருக்கோம் சார். வேடந்தாங்கல் வில்லேஜ். இது ரெண்டு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட் சார். இது இந்த பயிர் வச்சுருக்கல இந்த முள்ளுக்கு முன்னாடி இதுலேருந்து சைட் வரும். அது இங்கே பெ ஒருத்தர் பெரியவர் போகிறார் பாருங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் வரும். இது இந்த லாஸ்ட் வந்துட்டு இந்த ஈச மரம். இதில் வந்துட்டு ஆயில் இன்ஜின் போட்டு இவங்க கிணத்துல வந்துட்டு கிணறு மட்டும்தான் சார், சர்வீஸ்லாம் இல்லை இதில். இது பக்கத்தில் ஸ்கூல் ஒன்று இருக்கும், அது ஒட்டின மாதிரி இந்த பனைமரம் இருக்குல்ல, அது உள்ள மண் ரோடு மாதிரி இது வழி இதுக்கு. இந்த மேடு தான் சார் கிணறு காமிச்சேன்ல அது. இதெல்லாம் ஃபுல்லாக நம்ம சைட்டு. இந்த ஈச மரம் இருக்குல்ல, அதுலேருந்து ஃபுல்லாக இப்படி வரும் சைட்டு ஃபுல்லாகவே. இது ஸ்ட்ரைட் வரைக்கும் சார். இந்த முள் தோப்பு இருக்குல்ல, அந்த செ அந்த செடி இல்லாமல் நம்மளுக்கு வரும். அங்கே ஒரு முப்பது சென்ட் இருக்குது அப்படியே. இந்த முள் செடி வளர்ந்துருக்குல்ல சார், அது ஓரமாக தான் மண் ரோடு அந்த ஸ்கூல் வரைக்கும். அங்கேருந்து சிமெண்ட் ரோடு ஸ்ட்ரைட்டாக அந்த முள் செடியாண்டேருந்து வந்துட்டு நம்ம இடம் பட்டா இடம், அதுலேருந்து இப்படி ஃபுல்லாகவே இப்படி வரோம் சார். இந்த ஈச மரம், அப்புறம் அந்த தாத்தா உட்காந்துன்னு இருக்கார் பாருங்க, அது அந்த முள் தோப்புக்கு முன்னாடி பயிர் வச்சுட்டு இந்த இது முள் செடி இருக்குது தான் கிணறு அங்கே மேடு.